மகாபெரியவாச்சரணம். ராமாயணம் சொல்லும் பொழுது முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ராமன் வனவாசம் செல்கிறான். அந்த ஸ்ரீராமன் வனவாசத்தில் தன்னுடைய சகோதரனுக்கு ஈடாக ஒருவரை சொல்வார். அவரை சேர்த்து நாங்கள் ஐவரானோம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். யார் என்றால் குஹன். அப்படிப்பட்ட அந்த பெருமை வாய்ந்த குஹன், அவருக்கு பின்னாடி ஒரு கதை உண்டுங்க. எப்படி அவருடைய இந்த பிறப்பு நடந்தது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சாபம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லுவாங்க. கங்கை கரையில முனிவர் ஒருவர் இருக்காரு, அவருடைய மகன் இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு குடிசையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. தந்தை கிட்ட வேத மந்திரம் கற்றிருக்காரு அவர். அப்ப வேதம் போற்றும் கடவுள் யார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகன் வந்து தந்தையிடம் கேட்கிறான். அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முருகப்பெருமான் தான், அவரை வணங்கினால் எல்லா தெய்வங்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும், அதனால் முருகனை வழிபடணும்னு சொல்றாரா. ஒரு சமயம் என்ன பண்றாரு, முனிவர் வெளியூர் போற நேரத்துல மன்னர் ஒருவர் வர்றார். அவர் அப்படியே முகமே வாடி இருக்கான். எதுக்கு அப்படின்னா, சில சமயங்கள்ல அவர்களால் தீர்க்க முடியாத விஷயங்கள் இது போன்ற முனிவர்களிடம் வந்து கேட்டு அவர்களுடைய அந்த அருள் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடந்தால் அவர்களுக்கு அந்த துன்பத்திலிருந்து விடுதலை கிடைக்கும் இல்லையா? அது போலத்தான் வருகிறார். தம்பி, முனிவர் இருக்காரா அப்படின்னு கேட்டோன்னா, நீங்க யாரு, என்ன விஷயமா வந்தீங்க, அப்பா ஊர்ல இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, எங்க போனாலும் விதி என்ன துரத்துதே, உங்ககிட்ட சொல்லி என்ன ஆக போதும், சரி நாளைக்கு சாயந்தரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ல ஏற போறாரு. அப்ப அந்த பையன் தடுத்து, மன்னா, உதவி செய்யறதுக்கு பெரியவங்க சிறியவங்க அப்படிங்கிற வித்தியாசம் கிடையாது. ஒரு விளக்கு வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஒளி கொடுக்கக்கூடிய விளக்கு இருண்ட அறைக்குள் பெரியவர் சென்றாலும் சிறியவர் சென்றாலும் வெளிச்சம் பரவிவிடும் இல்லையா? அதனால வந்த விஷயத்த சொல்லுங்க, தீர்வு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றார். அவன் பேசிய பேச்சு கேட்டோன்னு ஒரு பெரிய ஞானி போல பேசுகிறானே, கண்டிப்பாக இவனிடம் சொன்னால் நம்முடைய துன்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு, தம்பி வேட்டையாடுறதுக்கு நான் போனேன். அப்ப வந்து ஒரு அம்பை தொடுத்தேன், அது குறி தவறி ஒரு முனிவர் மீது பாய்ந்து விட்டது. இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவரை கொன்ற பாவம் என்னை துரத்துகிறது, அதற்கு பரிகாரம் என்னப்பா தம்பி அப்படின்னு கேட்கிறாரு. கங்கையில் வடக்கு நோக்கி மூழ்கி எழுந்து 3 முறை முருகா முருகா முருகான்னு சொல்லுங்க, உங்களுடைய பாவம் போயிரும் அப்படின்னு சொன்னாராம். மன்னரும் அதே போல செய்யறாரு, அவருடைய பாவம் போயிருச்சு. மறுநாள் முனிவர் வர்றார். வாசல்ல தேர் வந்து போன தடம் இருக்கிறத பார்த்துட்டு என்னன்னு கேட்ட உடனே மகன் சொன்னதை கேட்டு முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. இதுல கோபம் வர்றதுக்கு என்ன இருக்குன்னு கேக்குறீங்களா? முருகன் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலே பாவம் போய்விடும் இல்லையா? அதனால் அவர் கோபம் வந்து, உன்னை போய் மகனாக பெற்றனே, ஒரு முறை முருகா என்றாலே 1000 பிரம்மகத்தி தோஷம் போகுமே, நீ 3 முறை சொல்ல வைத்து மந்திரத்தின் பெருமையை குறைத்து விட்டாய், அடுத்த பிறவியில் பூலோகத்தில் வேடனாக பிறக்க கடவது அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டார். சிறுவன் தந்தை கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு.
நீ என்ன மன்னிப்பு கேட்டாலும் என்னுடைய சாபம் பலித்தே தீரும். அந்த முருகனின் திருநாமங்கள் ஒன்றுதான் குகன் அப்படின்னு சொல்றது. அந்த பெயரில் நீ வேடனாக பிறப்பாய், ராமருக்கு தொண்டு செய்வாய் அப்படின்னு சொல்றாராம். ஆக ராமாயணத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப யோசிச்சு இந்த அவதாரத்திற்கு உகந்தாற் போல் நடக்க வேண்டும் என்று சாபத்தின் வடிவாகவோ வரத்தின் வடிவாகவோ எப்படியோ விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும். அப்படித்தான் குகனின் பிறப்பும் நடந்தேறியது. மகாபெரியவாச்சரணம்.